உலகில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்கள் பட்டியல் டாப் 10-இல் ஷாருக் கான், அக்ஷய்குமார். உலகிலேயே அதிக வருமானம் ஈட்டும் நடிகர்கள் பட்டியலில் பாலிவுட் நடிகரான ஷாருக் கான், அக்ஷய்குமார், சல்மான் கான், அமிதாப் பச்சன் ஆகியோர் இடம் பிடித்துள்ளனர். உலகில் அதிக வருமானம் ஈட்டும் நடிகர்கள் குறித்த பட்டியலை அமெரிக்காவில் பிரபல ஃபோர்ஸ் இதழ் வெளியிட்டுள்ளது. மல்யுத்தத்திலிருந்து திரைத்துறைக்குள் புகுந்த டுவைன் ஜான்சன் இந்த பட்டியலில் முதலிடத்தில் உள்ளார். பாலிவுட் நடிகரான ஷாருக் கான், அக்ஷய்குமார் ஆகியோர் டாப் 10-இல் இடம் பிடித்துள்ளனர். ஷாருக் கான் 8வது இடத்தை பிடித்துள்ளார். இவரது வருமானம் 221 கோடி. ஹாலிவுட் நடிகரான ராபர்ட் டொன்னேவும் 8வது இடத்தை பிடித்துள்ளார். மற்றொரு பாலிவுட் நடிகரான அக்ஷய்குமார் இந்த பட்டியலில் 10வது இடத்தை பிடித்துள்ளார். இவரது வருமானம் 207 கோடி. இதேபோல ஹாலிவுட் நடிகர் பிராட் பிட்டும் 10வது இடத்தை பிடித்துள்ளார். சல்மான் கான் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்கள் பட்டியலில் 14வது இடத்தை பிடித்துள்ளார். இவரது வருமானம் 191 கோடி. அமிதாப் பச்சன் இந்த பட்டியலில் 18வது இடத்தில் உள்ளார். இவரது வருமானம் 134 கோடி என்று ஃபோர்ப்ஸ் இதழ் வெளியிட்டுள்ள பட்டியலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.